RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல தலைவன் Bigg Boss வந்து வேற லெவல்ல தரமான செய்கை செஞ்சிருக்காரு. Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே கதற விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம கேப்டனோட பதவியை பறிச்சுட்டாரு. துஷாரு உஷாரு உஷாரு நாங்க சொன்னோமேப்பா கேட்டியாப்பா போச்சா அப்படிங்கிற மாதிரி துஷார் தலையை தொங்க போட்டுட்டு இருக்காரு. அப்படி இந்த promo ல என்ன இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Bigg Boss பொறுத்தளவுல எல்லா போட்டியாளர்களையும் லிவிங் ஏரியால உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறமா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா இதுவரைய 8 சீசன் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒவ்வொரு சீசனும் ஒவ்வொரு விதத்துல வெளியே பேசப்படும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல நோ டிசிப்ளின் அப்படிங்கறத ஒட்டுமொத்த மக்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சார், நோ டிசிப்ளினை விட முழுக்க முழுக்க ஆபாசமா இருக்கு சார், அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இல்லாம இருக்கும்? ஆதிரைய மாதிரி எப்ப பாரு அலையிற பொண்ணுங்க, பலூனக்கா, எஃப்ஜே, இப்படி இருக்க போட்டியாளர்லாம் உள்ள தூக்கி போட்டா ஆபாசத்தின் உச்சகட்டமா தான் இருக்கும். சரி, என்னதான் இருந்தாலும் இதை மட்டும் சொல்லலைங்க, என்னென்ன தவறுகள் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சில லிஸ்டையும் சொல்றாரு. எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, மைக்க மாட்டவே மாட்டேங்கிங்க. ஏன் வீட்டு தலையாகி இருக்கிற துஷாரே மைக் எதுவும் மாட்டுறது கிடையாது. அவரே ஒழுக்கமா நடந்துக்கலாங்க போது Bigg Boss வீட்டுல இருக்கிற மத்தவங்களை எப்படி அவர் ஒழுக்கப்படுத்துவாரு? இப்படி ஒழுக்கமே இல்லாம இருக்கிற Bigg Boss வீட்டுக்கு வீட்டு தலையும் தேவை கிடையாது, யாரும் தேவை கிடையாது. தலை பதவியை துஷார் கிட்ட இருந்து பறிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இதுதாங்க இந்த promo. தரமான செய்கை அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, துஷாரை பொறுத்தளவுல எப்பவுமே ஒருதலை பட்சமா தான் நடந்துகிட்டு இருக்காரு. அவர் Bigg Boss வீட்டுல கேப்டன் ஆயிட்டாரு. அப்படி இருக்கும்போது Bigg Boss வீட்டையும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டையும் எந்தவித பாகுபாடு இல்லாம அவர் பார்க்கணும். ஆனா அவர் அப்படி பார்த்தாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. அவருமே கனியோட தலையாட்டி பொம்மையா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காரு. எதுக்காகன்னா சோத்துல உப்பு போட்டதெல்லாம் எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய தப்பு, அந்த விஷயம் துஷாருக்கு தெரியும். இது தப்பு அப்படின்னு ஒரு இடத்துல கூட துஷார் மென்ஷன் பண்ணவே இல்லை. அதே மாதிரி தான் கனி வந்து ஜாம ஒளிச்சு வைக்கும் போது அந்த இடத்துல தான் துஷார் இருக்கிறாரு. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற பொருள் காணாம போகுது அப்படின்னா அதுக்கும் பொறுப்பு கேப்டன் தானாங்க. அதுவும் அவர் கண்ணு முன்னாடி அந்த தப்பு நடக்க அதை கண்டுக்கவே இல்லை. அதே மாதிரி மைக்கு மாட்டாதது, இவர் எங்கெங்க மைக்கு மாட்டாம இருக்கிறாரு? அதெல்லாம் கிடையாது. பலூன் அக்கா கிட்ட பேசுற நேரங்கள்ல மைக்கை கலத்தி தூர போட்டுட்டு ரெண்டு பேரும் அடல்ட் கண்டென்டா பேசுறாங்க. ஒரு வீடியோ எல்லாம் ரொம்ப வைரலா இருக்குங்க, அதெல்லாம் பேசவே முடியாது, அவ்வளவு வல்கரா இருக்கு. கேவலமா டபுள் மீனிங்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது அரோரா நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, அவ்வளவு வெறியா உனக்கு, எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து வேற எங்கேயாவது போயிருக்க வேண்டியதானே அப்படிங்கிற அளவுக்கு படு கேவலமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் துஷாரோட பதவியை Bigg Boss பறிச்சிருக்காரு. கண்டிப்பா இது வீக்கெண்ட்ல பேசப்படும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. நீங்க எதை வேணாலும் பேசுங்க, எதை வேணாலும் பேசாம போங்க. ஆனா உங்களோட Vijay TV ப்ராடக்ட்டை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில நபர்களை மட்டும் டார்கெட் பண்ணாம யார் யார் தப்பு பண்ணிருக்காங்களோ எல்லாருக்கும் எதிராகவும் VijaySethupathi கேள்வி கேட்கணும் அப்படிங்கறதான் நம்மளோட கருத்து. அது மட்டும் இல்லாம உணவை வேஸ்ட் பண்ண கனிக்கு தரமான குறும்படம் போட்டு லெப்ட் அண்ட் ரைட் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.